வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். tamilnadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவருடைய கூட பிறந்த அண்ணன் m.k.alagiri சந்திப்பு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆனால் இந்த m.k.Stalin m.k.alagiri யார் என்பது தமிழ்நாட்டிற்கும் இந்திய அரசியலுக்கும் அத்தனை பேருக்கும் தெரியும். முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் முனா கருணாநிதி அவர்களுடைய புதல்வர்கள் இருவரும். m.k.alagiri தென்மண்டலத்தின் செயலாளராக இருந்தார். அதே நேரத்தில் திமுகவின் தலைமை யார் பக்கம் வரப்போகிறது என்பதை அறிவதற்காக தலைமையின் முழுமையான ஆதரவு இன்றைய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்த காரணத்தினால் அவர்களுடைய அண்ணன் தம்பி இருவருக்குமான முட்டல் மோதல் மிக கடுமையாக இருந்தது. அதோட விளைவு எங்கு வரைக்கும் போய் சென்றது என்றால், அது ஒரு கொலை வழக்கில் கைதாகி அந்த கொலைக்கு காரணமானவர் m.k.alagiri என்பதை செயல் அரசியல் செய்து முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால், முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்களால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதுல அட்டாக் பாண்டி என்பவர் முக்கியமான குற்றவாளியாக இன்றைக்கும் அவர் சிறையில் இருக்கிறார். அதுதான் ஞாபகத்துக்கு வரும். அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது என்று சொல்லுவார்கள். அரசியலில் உடன் பிறந்தவர்கள் மட்டும் பிரிந்துவிட முடியுமா? அதைத்தான் நான் சொல்றேன். ஆனால் இந்த அழகிரி அவர்களுக்காக அரசியல் செய்து அவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்பதுதான் இப்ப நம்ம யோசிக்க வேண்டியது. தென்மண்டலத்தின் செயலாளராக இருக்கக்கூடிய அழகிரி அவர்களின் அரசியல் தடாலடி அரசியலாக இருந்தது. அவர் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வந்து மிகப்பெரிய படோடபமாகவும் மிகப்பெரிய கலவரமாகவும் இருந்த காலகட்டம் இருந்தது. இதற்கும் தலைமையோட ஆதரவு இருந்தது. ஆனால் முதலமைச்சர் முனா கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் முனா கருணாநிதி அவர்கள் திமுகவின் தலைவராக மரணம் தருவாயில் வரை இருந்தார். அதற்கு முன்பாக பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்தார். தலைவர் பதவி தந்தை பெரியாருக்காக விட்டு வைத்தார். ஆனால் பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கட்சியை சீரமைக்கின்ற பொழுது அந்த தலைவர் பகுதியை பதவியை டாக்டர் கலைஞர் எடுத்துக்கொண்டு பொதுச் செயலாளராக அன்பழகனை நியமித்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு போய்விட்டது. இரண்டு பிரிவுகள் வந்தது. ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று வைகோ. எம்ஜிஆரின் பிரிவு கூட பெரிய அளவு தாக்கத்தை கொடுக்கவில்லை, ரசிகர்களைத்தான் பிரித்தது. ஆனால் தலைவர் வைகோ அவர்களின் பிரிவு செங்குத்தான பிளவாக இருந்தது. இதெல்லாம் கடந்து வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, கால் நூற்றாண்டுக்கு பிறகு திமுகவில் தலைவர் பதவி மீண்டும் பிரச்சனையானது. அதை துவக்கி வைத்தவர் வேற யாரும் கிடையாது, அவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே. அவர்கள் குடும்பத்துக்குள் நடந்த பிரச்சனை, அதன் விளைவு கட்சியில் அரசியலில் இருந்து ஏகப்பட்ட மாற்றங்கள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக. ஆனால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட வந்த காரணத்தினால் கட்சி தலைமை பதவி டாக்டர் கலைஞரோட மறைவுக்கு பிறகு மிக எளிதாக ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு அரசியல் பிடித்து அவர் கட்சியின் தலைமை பதவியை தக்க வைத்துக் கொண்டார், முடிஞ்சது. ஆனால் இத்தனை இதுவும் இது கழிந்து விடும், இது முடிந்து விட்டது, இனிமேல் எந்த நிலையிலும் தொடராது என்ற அழகிரி அவர்களின் அரசியல் இதோ இன்று பிறந்த நாளுக்காக சந்தித்திருக்கிறார். இது அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக ஏற்படுத்தும். மதுரை பாலிடிக்ஸில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கண்டிப்பாக. ஆனால் அழகிரியின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களுடைய சந்திப்பு கட்சிக்குள் இது ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவது கத்தசியாக முடிந்தால் பரவாயில்லை. ஆனால் அவருக்கு ஒரு பதவி கிடைத்தால் திமுகவில் மீண்டும் ஒரு பூகம்பம் வெடிக்கலாம், வெடிக்கும், நிச்சயமாக வெடிக்கும். ஏனெனில் இன்றைய அது அரசியல் ஆட்சி அதிகாரம் கிடையாது, கட்சி அரசியல், அதிகார போட்டி. அதிகார போட்டிக்கு இருக்கக்கூடிய பவர் முகலாய பேரரசு காலத்திலிருந்து, பல்லவ பேரரசு காலத்திலிருந்து, களப்பிரர்கள் காலத்தில் இருந்து, நவாபுகளின் காலத்திலிருந்து, பண்ணையார்கள் காலத்திலிருந்து பார்த்து வருகிறோம். மாறி வருகிற அரசியலில் இந்த மாற்றம் நிலையானது அல்ல, இது மீண்டும் தொடர்கிறது. எப்படி இருக்கு என்று பார்ப்போம் தொடர்களே. நன்றி, வணக்கம்.